இன்றைக்கி லைவில் இப்போ சும்மா சபரி வந்து கல்யாண மாலை ப்ரோக்ராம் நடத்திட்டுருக்காரு. வாய்ஸ் மாடுலேஷன்லாம் சூப்பராக பண்ணி அழகாக நடத்துகிறாரு. இவ்வளோ அழகாக பேசுவாருன்னே எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரோராவும் கானா வினோத் அண்ணாவும் தான் முதல்ல வராங்க. அரோரா பேர் அலோன் அரோரா. அவங்க மாப்பிள்ளை தேடுறதுக்காக இங்கே வந்திருக்காங்க போல இருக்கு. வந்து என் காதலனை தேடிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கானா வினோத் அண்ணா பேர் காத்தவராயன். அவங்க வந்து அரோராவோட ஃப்ரெண்டு போல இருக்கு. அப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அரோரா சொல்கிறாங்க, நான் ஜாலியாக சுற்றி திரிஞ்சிட்டு இருந்தேன், என்னை அடித்து உடச்சி இப்படி உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு என் காதலனை தேடிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும் அப்படிங்கும்போது அவர் வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுக்கணும், பிரியாணி கடை வச்சுருந்தா என்கேஜ்மெண்ட்லாம் கிடையாது, டேரெக்டாக கல்யாணம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து கானா வினோத் அண்ணா சொல்கிறாங்க, என் ஃப்ரெண்டு தான் இவ, பாருங்கள் எல்லார்ட்டையும் மடியில் படுத்து விளையாடுறது, மேலே சாயிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாள் அப்படின்னு சொல்லிட்டு டீஸ் பண்ணுறாங்க. டீஸ் பண்ணோடனே சபரி உடனே சொல்கிறாரு, அப்படி இல்லை எல்லாரையும் தாயுள்ளம் கொண்ட மாதிரி அரவணைச்சுப்பான்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு சபரி வந்து அதை மாற்றுறாரு. அப்புறம் திருப்பியும் வினோத் அண்ணா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த ஷோ முடிஞ்சோடனே உங்கள் கூடயும் பழக ஆரம்பிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொன்ன உடனே வந்துட்டு சபரி, ஹே வேண்டாம் வேணாம், அதை அப்படி கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து அரோரா சொல்கிறாங்க, இல்லை இல்லை பரவாயில்ல அப்படி சொல்லட்டும் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. இல்லை வினோத் பண்ணுறது ஃபன்னாக தான் இருக்குது, அப்படியே கண்டினியூ ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்னோடனே வினோத் அண்ணாவும் சும்மா அப்படியே ஃபன் பண்ணிவிட்டு அது அப்படியே முடிஞ்சது. இப்படி தான் ஒரு ஒருத்தருக்காக கல்யாண மாலை நடத்திட்டு இருக்காங்க. சபரி வந்து பிபி கொண்டாட்டம்லாம் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காருன்னு எனக்கு தெரியும். பட் அந்த ப்ரோக்ராம்ஸில் நான் பார்த்தது கிடையாது. அது வந்து நிஜமாவே நல்லா பண்ணுறாரு. ஆனால் இந்த வருஷம் என்ன ரீசனோ தெரியாது, யாருக்கும் சரியான ஸ்க்ரீன் ஸ்பேஸே கிடைக்கல. அவங்க ஸ்கில்ஸை ஷோகேஸ் பண்ணுறதுக்கு எல்லாருமே ஒரு மாதிரி ஆஃப் ஆகி உடஞ்சி உட்கார்ந்த மாதிரி ஆயிட்டாங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.